இந்த இரண்டு தன்மைகள், இரண்டு குணங்கள் உங்களிடத்திலே இருக்கின்றதா? நீங்கள் பாக்கியம் பெற்றவர்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு சுவர்க்கத்தை அருள்வான். சுவர்க்கத்தை ஆதரவு வைக்கக்கூடிய மிக முக்கியமான இரண்டு குணங்கள், இரண்டு தன்மைகள் இது. இது நம்மிடத்திலே இருக்கின்றனவா என்று நாங்கள் செக் பண்ணி பார்த்துக் கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இரண்டு குணங்கள், அஹ்லாக்குகள் இருக்கின்றன. இந்த இரண்டு குணங்கள் உங்களிடத்திலே இருந்தது என்று சொன்னால் நிச்சயமாக நீங்கள் தான் பாக்கியம் பெற்றவர்கள். இந்த இரண்டு குணங்களின் மூலமாக நீங்கள் சுவர்க்கத்தை நிச்சயமாக ஆதரவு வைக்க முடியும். அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விரும்பக்கூடிய இரண்டு குணங்கள். இந்த இரண்டு குணத்தின் மூலமாக அல்லாஹ் அந்த உயர்ந்த சுவர்க்கத்தை நமக்காக வேண்டி அருளுகிறான். அந்த இரண்டு குணங்கள் என்ன அருமையானவர்களே? அந்த தன்மைகள், அந்த குணங்கள் நம்மிடத்திலே இருக்கின்றனவா என்று நாங்கள் செக் பண்ணி பார்த்து கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் அந்த இரு குணங்களை நாங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் அந்த உயர்ந்த சுவர்க்கத்தை நமக்காக வேண்டி தருகிறான். ஹதரத் அபூ துஜானா சிமாக் இப்னு ஹர்ஷா ரதியல்லாஹு அன்ஹு என்ற நபித்தோழரை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். மிக முக்கியமான ஒரு சஹாபி, வீர சஹாபாக்களில் ஒருவர். எந்த அளவுக்கு என்றால் இமாம் யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவர்களை பற்றி ஹயாத்து சஹாபாவிலே எழும் எழுதும் பொழுது இவர்களிடத்திலே சிவப்பு நிறத்தில் ஒரு தலைப்பாகை இருக்கும். இவர்கள் யுத்த களத்தில் லேசில் இந்த தலைப்பாகை எடுத்து கட்ட மாட்டார்கள். அப்படி எடுத்து கட்டிவிட்டார்கள் என்றால் சஹாபாக்களே சொல்வார்கள், இன்று அபூ துஜானாவுடைய சாகசம் வித்தியாசமாக இருக்க போகிறது. ஏன்? அந்த தலைப்பாகையை கட்டிவிட்டால் எதிரிகளை அவர்கள் பந்தாடும் விதம் இருக்கிறதே, யாராலும் ஈடு கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு தங்களுடைய வீரத்தை அவர்கள் வெளிப்படுத்துவார்கள். உஹதுடைய சந்தர்ப்பத்தில் முஸ்லிம்களுக்கு சிறிது தோல்வி ஏற்படும் பொழுது இந்த சிவப்பு நிற தலைப்பாகையை கட்டினார்கள். அருமையானவர்களே, சுப்ஹானல்லாஹ், எத்தனை எதிரிகளுடைய தலைகள் இவர்களுடைய வாளின் காரணமாக உருண்டோடியது தெரியுமா? உஹதுடைய மைதானத்திலே இவருடைய அந்த வீர தீர செயலை பார்த்து ஆச்சரியப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொன்னார்கள், அபூ துஜானா நீங்கள் சுவர்க்கவாதி என்று. அந்த அளவுக்கு முஸ்லிம்களுக்காக வேண்டி தன்னுடைய வீரத்தை வெளிப்படுத்தியவர்கள் அபூ துஜானா சிமாக் இப்னு ஹர்ஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்லாமா ஷம்சுத்தீன் ஸஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சியரு அலாமின் நுபலா என்ற தங்களுடைய கிதாபிலே குறிப்பிடுகிறார்கள், ஸைத் இப்னு அஸ்லம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கும் நிலையில் அவரை நோய் விசாரிப்பதற்காக வேண்டி அவர்களுடைய வீட்டுக்கு செல்கிறார்கள். அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்ததும் அவர்களுடைய முகம் அப்படியே பிரகாசித்துக் கொண்டிருந்தது. கான வஜ்ஹுஹு யதஹல்லலு, அவருடைய முகம் பிரகாசித்துக் கொண்டிருந்தது. உடனே ஸைத் இப்னு அஸ்லம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், உங்களுடைய முகம் இந்த அளவுக்கு பிரகாசமாக இருப்பதற்கு என்ன காரணம் என்று கேட்டார்கள். அதற்கு அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நான் என்னுடைய வாழ்க்கையிலே செய்த இரண்டு அமல்களின் காரணமாக நான் அந்த சுவர்க்கத்தை ஆதரவு வைக்கிறேன். அந்த இரண்டு அமல் தான் நான் சுவர்க்கத்தை ஆதரவு வைப்பதற்கு காரணம் என்று சொன்னார்கள். உடனே நாம் சிந்திக்கலாம், என்ன, இவர் பத்ரிலே கலந்து கொண்ட சஹாபி, உஹதிலே கலந்து கொண்ட சஹாபி, உஹதிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவர்க்கவாதி என்று சொன்னார்கள். இதே போல ஹந்தக்கிலே கலந்து கொண்டார்கள், ஹுதைபியாவிலே கலந்து கொண்டார்கள். ஹுதைபியாவிலே கலந்து கொண்ட நபித்தோழர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் என்ன கூறுகிறான்? லக்கத் ரதியல்லாஹு அனில் முஃமினீன இஸ் யுபாயிஊனக தஹ்த ஷஜரா. அந்த சமுரா என்ற மரத்துக்கு கீழால் யாரெல்லாம் உடன்படிக்கை செய்தார்களோ அந்த சஹாபாக்களை அல்லாஹ் திட்டவட்டமாக பொருந்திக் கொண்டு விட்டான் என்று அல்லாஹ் கூறுகிறானே, அந்த ஹுதைபியாவிலே கலந்து கொண்ட சஹாபி தான் அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆகவே இவருடைய பத்ர், இவருடைய அந்த உஹது தான் இவரை சுவர்க்கத்துக்கு செல்வதற்கு காரணமாக இருக்கலாம் என்று நாம் நினைத்து பார்க்கலாம் அருமையானவர்களே. ஆனால் அவர்கள் சொன்ன அந்த இரண்டு அமல் இருக்கிறதே, அவர்கள் எதை சொன்னார்கள் தெரியுமா? ஸைத் இப்னு அஸ்லம் ரலியல்லாஹு அவர்கள் கேட்கிறார்கள், அபூ துஜானாவி ரலியல்லாஹு அன்ஹு, நீங்கள் சுவர்க்கத்தை ஆதரவு வைக்கக்கூடிய அந்த இரண்டு அமல்கள் என்ன? முதலாவது அவர்கள் சொன்னார்கள், குன்துலா அதகல்லமு பிமா லா யஅனீனி, எனக்கு தேவையில்லாத விடயத்தை நான் பேச மாட்டேன் என்று முதலாவது தன்மையை கூறினார்கள். தேவையற்ற பேச்சு என்னுடைய வாழ்க்கையில் இருந்ததே கிடையாது. எது தேவையோ அதை மட்டும் தான் பேசுவேன். தேவையில்லாத எந்த ஒரு வார்த்தையும் என்னுடைய நாவிலிருந்து வெளியாகவில்லை. இதன் மூலமாக நான் சுவர்க்கத்தை ஆதரவு வைக்கிறேன் என்றார்கள். இரண்டாவது அமல், ஃபகான கல்பி லில் முஸ்லிமீன சலீமா, எப்பொழுதுமே முஸ்லிம்களுடைய விடயத்திலே என்னுடைய உள்ளம் சாந்தமானதாக அமைதியாகத்தான் இருக்கும். யாரை பற்றியும் ஒரு கெட்டெண்ணம் கூட, கேவலமாக கூட நான் என்னுடைய வாழ்க்கையிலே நினைத்தது கிடையாது. இந்த இரண்டு அமல்கள் தான் நான் சுவர்க்கத்தை ஆதரவு வைக்கக்கூடிய அமல்கள் என்பதாக அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். எவ்வளவு உயர்ந்த அமல் அருமையானவர்களே! இந்த இரண்டு குணங்கள் நம்மிடத்திலே இருக்கின்றனவா என்று நாங்கள் பார்க்க வேண்டும். முதலாவது, தேவையற்ற பேச்சை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். எது தேவையோ அதை மட்டும் பேசிவிட்டு தேவையில்லாதவற்றை நாங்கள் பேசக்கூடாது. ஏன்? தேவையில்லாத விடயத்தை பேசும் பொழுது விபரீதங்கள் உண்டாகும், பாவங்கள் அதிகரிக்கும், மற்றவர்களை பற்றி புறம் பேச நேரிடும், கோல் சொல்ல நேரிடும், பொய் சொல்ல நேரிடும், பல பாவங்கள் இந்த நாவின் மூலமாக உருவாகும். அருமையானவர்களே, இது அல்லாஹுடைய தன்மை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மிக முக்கியமான குணங்களில் ஒன்று, அல்லாஹ் எது தேவையோ அதை மட்டும் தான் பேசுவார். இதே போல தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்த உயரிய குணங்களில் ஒன்று தான் தேவையற்ற பேச்சை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவிர்ந்து கொள்வார்கள். எனவே எது தேவையோ அதை மட்டும் நாங்கள் பேசுவோம், தேவையற்ற பேச்சுக்களை முற்றுமுழுதாக நாங்கள் தவிர்ந்து கொள்வோம். இரண்டாவது, யாரை பற்றியும் கெட்டெண்ணம் வைக்கக்கூடாது. அவர் நல்லா சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார், இவர் எப்படி சம்பாதிக்கிறார், இவருக்கு எங்கால பணம் வருது, இவர் எப்படி இந்த அளவுக்கு சீக்கிரமாக வீட்டை கட்டிவிட்டார் என்றெல்லாம் நாங்கள் பல விதத்திலே யோசிப்போம். இவர் இல்லீகல் பிசினஸ் செய்கிறாரா அல்லது ரகசியமான முறையில் ஏதாவது செய்கிறாரா என்றெல்லாம் நாங்கள் யோசிக்க ஆரம்பிப்போம், மற்றவர்களிடத்திலே பேசுவோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அருமையானவர்களே, யாரை பார்த்தாலும் நல்லெண்ணம் வைப்பதற்கு பழகிக்கொள்வோம். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இரு குணங்களின் மூலமாக நமக்கு அந்த உயர்ந்த சுவர்க்கத்தை வாக்களிக்கிறான். எனவே இந்த இரண்டு குணங்கள் நம்மிடத்தில் இருந்தால் நாங்கள் பாக்கியம் பெற்றவர்கள். அப்படி இல்லாவிட்டால் இந்த இரண்டு குணங்களை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருவதற்கு நாங்கள் முயற்சி செய்வோம். ஆகவே நாம் நம் வாழ்க்கையை சிறந்த முறையிலே அமைத்துக் கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.